நாளை பத்தாம் தேதி மதுரையில வித்தியாசமான மாநாடு. இப்படி ஒரு மாநாடு நடத்துறதுக்கான தகுதியும் கொள்கையும் நாம் தமிழர் மட்டும்தான் இருக்குங்கிறத நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர் அல்ல, நமது அருமை செல்வங்கள் அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சு ஆடு மாடுகளுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறார் நம்ம அண்ணன் Seeman அவர்கள். இந்த மாநாட்டுக்கு தமிழர்கள் அனைவரும் ஆதரவு தெரிவிக்கணும். இந்த மாநாட்டை பற்றி தான் இந்த காணொலியில கொஞ்சம் விரிவா பேச போறோம். வாங்க காணொலியில போலாம்.
ஜூலை பத்தாம் தேதி மதுரையில் நடக்க இருக்கிற ஆடு மாடுகளின் மாநாடு, பேசும் திறனற்ற உயிர்களின் உரிமைக்காக நாம் உரக்க முழங்கவிருக்கிறோம். அந்த நிகழ்விற்கு என் அன்பு சொந்தங்கள் இயன்ற அளவு நிதி உதவி அளித்து திரள் நிதி திரட்சியில் உங்கள் பிள்ளைகள் எங்கள் கைகளை வலிமைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. நீ ஊமையா இருக்கும் வரை இந்த உலகம் செவிடாய்த்தான் இருக்கும். நீ பேச தொடங்குறப்பதான் இந்த உலகம் காது கொடுத்து கேட்க தொடங்கும். இங்க அரசியல் என்பது மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து உயிரினங்களுக்குமே அரசியல் என்பது தேவை. இதே போன்ற ஆடு மாடு கோழி வாய் பேச முடியாத உயிரினங்களுக்கும் அரசியல் தேவை. அவர்களுக்கான குரலாய் நாம் பேசுவோம் என்று Seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்து ஆடு மாடுகளுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இப்போது இந்த போராட்டத்திற்கு பல தரப்பு மக்கள்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம மதுரையை சேர்ந்த TamilNadu ஜல்லிக்கட்டு பேரவைங்கிற இயக்கமும் நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இயற்கை வளம், மண் வளம், காட்டு வளம், கனிம வளம், இந்த மாதிரி இயற்கையை சார்ந்த அரசியலை செய்யறது நாம் தமிழரும் நமது அண்ணன் செந்தமிழ் Seeman மட்டும்தான். இந்த ஒரு மனுஷனை தவிர இந்த மண்ணையும் இந்த மண்ணோடைய வளத்தையும் பத்தி ஒரு அரசியல் கட்சி கூட பேசுறது இல்லை. என்னமோ தெரியல, இப்படி மண்ணுக்கும் மக்களுக்கும் பேசுற அரசியல்வாதியா தான் யாருமே இங்க ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க. ஊடகங்கள் ஒருத்தவர்கள் கூட நாம் தமிழருக்கு ஆதரவே கிடையாது. ஊடகங்கள்லாம் நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டாம், உண்மையை பேசலாம்ல. உண்மையை கூட பேச தயங்குது இந்த ஊடகங்கள்லாம். இங்க இருக்கிற ஊடகங்கள்லாம் ஊடகங்களா இல்ல, இங்க உள்ள மீடியா எல்லாமே காசுக்கு தான் மாரடிக்குது. உண்மையை பேச பயப்படுது. எப்படி வேணாலும் இருக்கட்டும், இது வரைக்கும் அவர்கள் உண்மையை பேசினது இல்ல, இதுக்கப்புறம் பேச போறதும் இல்ல. மக்களாகிய நாம தான் புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்துல இருந்து டே ஒண்ணுல இருந்து இன்ன வரைக்கும் சொன்ன சொல்லையும் கொண்ட கொள்கையிலையும் எடுத்துக்கிட்ட தத்துவத்திலையும் உறுதியா ஒருத்தர் நிக்கிறாருன்னா அவருக்கு நம்ம தான் ஆதரவு தெரிவிக்கணும். மக்களாகிய நாம தான் அண்ணன் Seeman அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அண்ணன் Seeman அவர்கள் ஒன்றும் ஐம்பது வருஷம் ஆண்டுட்டு நாட்டை ஒன்றும் கொள்ளையடிச்சிட்டு போல, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அவர் பேசுற அரசியல் நூறு சதவீதம் தெளிவா இருக்கு, உண்மையா இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த மாதிரி அரசியல்லாம் நடக்காது, செயல்படுத்த முடியாது, நம்மளா ஒரு மனக்கணக்கு போட்டுக்கிட்டு அது நடக்காதுன்னு முடிவு பண்ணிக்கிறோம்.
ஆயிரம் கோடி ஐநூறு கோடின்னு ஊழல் பண்ணி அந்த பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு மூளை யூஸ் பண்றாங்க. ஆனா ஒரு மனுஷன் நல்லது செய்யறதுக்கு மூளை யூஸ் பண்ணுங்கிறாரு. ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்துதான் பார்ப்போமே, அவர் என்னதான் பண்ணிடுவாருன்னு பார்ப்போமே. அவர் பேசுறதுல ஒரு பர்சன்டேஜ் நடந்தாலும் தமிழ்நாட்டு வளர்ச்சி பாதையில தான் போகும். ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். மக்கள் எல்லாருமே நாம் தமிழருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு கொடுக்கணும்னு இந்த காணொலி மூலியமா நான் கேட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷமா அந்த திராவிட ஆட்சியை பார்த்து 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 புளிச்சு போச்சு. திரும்பவும் இந்த திராவிட ஆட்சினாலே எங்க தலையை சுத்தி போகுது. இங்க உள்ள தமிழ்நாட்டு மக்கள்லாம் நுட்பமா ஒண்ணு கவனிச்சுக்கணும். எந்த மாநிலத்திலேயாவது அந்த மாநிலத்தோடைய மொழிக்காகவும் அந்த இனத்துக்காகவும் நிக்கிற ஒரு மனுஷனா அங்க வாழ்ற மக்களா இருந்தாலும் சரி, அங்க வாழ்ற பிற மொழி மக்களா இருந்தாலும் சரி, அவர்களை பத்தி ஒரு வார்த்தை அவதூறா பேச முடியாது, அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது. ஆனா இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் அப்படியே தலைகீழா இருக்கு. தமிழ் மொழிக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் இனத்துக்கும் பேச ஒரு தமிழனை இந்த தமிழ்நாட்டுலதான் தமிழ் தேசியம் பேசுற ஒரு மகனை எதிர் எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா இந்த மனுஷனை தான் தவறாக சித்தரிக்கிறது, அசிங்க அசிங்கமா பேசுறது, காணொலியில வந்து தவறா பேசுறது, இவரை எதிர்த்து போராட்டம் பண்றது. ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் தேசியம் பேசுற தமிழ் மகனை எதிர்த்து இப்படி போராட்டம் பண்றாங்கன்னா நம்ம தான் சிந்திச்சுக்கணும். இது Seeman உக்கோ நாம் தமிழருக்கோ எதிராக கிடையாது, இந்த தமிழுக்கு எதிரு, தமிழ் மண்ணுல தமிழ் மொழிக்கு எதிராக பேசுறாங்க. அவர்களுக்கு இங்க எதிரி Seeman இல்ல, நாம் தமிழருங்கிற இயக்கம் இல்ல, தமிழுங்கிற மொழி தான் அவங்களுக்கு எதிரி. தமிழ்நாட்டுல வந்து வாழ்வார்கள், இங்க உள்ள வளங்கள் எல்லாமே அனுபவிப்பார்கள். தமிழ்நாட்டுல தமிழ் பேசினா இவர்களுக்கு கோபம் வந்துடும். ஏன்? ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல தமிழர்களே இல்ல, திராவிடர்களா மாறிட்டாங்க. அவர்கள் மனப்பான்மை என்னன்னா, இது திராவிட நாடு, அப்ப இங்க தமிழ் தேசியம் பேசுனா நம்மள ஏதோ எதிரியாவும் நம்ம ஏதோ வேற்று கிரகத்துல வந்துட்டதாகவும் அவங்க பாக்குறாங்க. நான் ஒண்ணு கேக்குறேன், தமிழ்நாட்டை விட்டு மற்ற மாநிலத்துல போய் அந்த மொழிக்காக பேசுறவர்களை ஒரு வார்த்தை பேசிட்டு நம்ம வெளில வந்துட முடியுமா? நம்ம பேச வேணாம், அங்க வாழ்றவங்க பேச முடியுமா? அப்ப இந்த தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட சுதந்திரம் இருக்கு. கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் சுதந்திரம் இல்லாத கட்டுப்பாடும் ஆபத்து தான். தமிழ்நாட்டுல வாழ்ற தமிழர்கள்லாம் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நம்ம இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் ஜாதி மதம் பிரிஞ்சு கிடக்க போறோம்னு தெரியல. எத்தனையோ காணொலியில அண்ணன் பேசிட்டாங்க. நம்மளை ஒன்று சேர்க்கிறது தமிழ் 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 மட்டும்தான் ஒன்று சேர்க்கும். ஜாதி மதம் எதுவுமே நம்மளை ஒன்று சேர்க்காது. இந்த ஜாதி மதம் பார்க்கிறவர்கள்லாம் நீங்க ஒரு காலத்துல ஜாதி மதம் பார்க்கணும்னாலுமே இந்த இனம் இருந்தாதான் நீங்க அதை பார்க்க முடியும். இந்த இனமே அழிஞ்சிடுச்சுன்னா உங்க ஜாதியும் இருக்காது, மதமும் இருக்காது. இங்க வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களுக்கும் மொழி பற்று இனப்பற்று வேணும். அதற்காக நம்ம இனம் மொழின்னு பேசுறதுனால மற்ற மாற்று மொழியினரை நம்ம அடிச்சு விரட்ட போறதில்ல, அவரை துன்புறுத்த போறதில்ல. எத்தனையோ பிரச்சனைகள் நடந்தாலும் தமிழர்கள் ஒருத்தர் கூட மாற்று மொழிக்காரங்களை கையை வச்சு தொட்டு பார்த்தது கூட இல்லை. அவர்களை நம்ம அடிச்சதும் கிடையாது, ஒன்றும் பண்ணது கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை தாய் பிள்ளையா தான் பழகிட்டு இருக்கோம். நம்ம கேட்கறது எல்லாமே தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து வாழுங்க, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும்னு கேட்கிறோம். அது எங்களுடைய அடிப்படை உரிமை.
நாங்க ஆண்டாதான் எங்க மண்ணுல என்னென்ன பிரச்சனை இருக்கு எல்லாத்தையும் நாங்க தான் சரி பண்ண முடியும். இங்க எங்களுடைய மொழி அழிந்து செதஞ்சு போயிட்டு இருக்கு, அதை காப்பாற்றணும் நாங்க தான் துடிக்கிறோம். இந்த திராவிட கட்சிக்காரங்க யாருமே அதை பத்தி பேச மாட்டாங்க. திராவிடமும் தமிழ் இரண்டு கண்கள்னு சொன்னவரும் அதை பத்தி பேச மாட்டாரு. அவரெல்லாம் வாக்கு அரசியல தான் குறி வைக்கிறாங்க. டைரக்டா வரணும், அரசியல்ல இறங்கணும், எலெக்ஷன்ல நிக்கணும், முதலமைச்சர் ஆகணும். மக்களுக்கான பிரச்சனையை பத்தியே காது கொடுத்து கேட்காதவர்கள்லாம் முதலமைச்சராகி என்ன பண்ண போறாங்க? ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. இந்த அடிப்படை சிந்தனை நம்ம தமிழர்களுக்கு எல்லாருக்கும் வரணும். நம்ம இப்போ ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கிறோம், அந்த வீட்டுல ஒரு பிரச்சனை, கவர்மெண்ட்ல இருந்து வந்து அந்த வீட்டை இடிக்கிறாங்க, ரோடு விரிவாக்குறாங்கன்னா அந்த வீட்டுல வந்து இடிக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த வீட்டுல வாடகைக்கு இருக்க நமக்கு ஒண்ணுமே தோணாது. ஏன்னா நம்ம வாடகைக்கு தான் இருக்கோம், வாடகை கொடுத்துட்டு இருக்கோம், வாடகை கொடுத்துட்டு அந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம நாளைக்கு போயிடுவோம். அந்த வீட்டை இடிக்கும் போது அந்த உரிமையாளர்களுக்கு தான் வலியும் வேதனையும் இருக்கும். அதே போலதான் இந்த தமிழ்நாட்டுல தமிழ் மொழி அறியறப்ப வாடகைக்கு வந்த திராவிடர்களுக்கு அதை பத்தி அக்கறை இருக்காது. தமிழர்களுக்கு தான் வலியும் வேதனையும் இருக்கும். அதை உணர்ந்ததுனால்தான் தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கிறோம். தமிழ் மொழியை மீட்டு எடுக்கணும்னு நாங்க இங்க போராடிட்டு இருக்கோம். இதை விட எளிமையா நம்மளால எடுத்து சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுல வாழக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா படிச்சு நல்ல ஒரு சிந்தனையும் நல்ல ஒரு அறிவுல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது எல்லாருக்கும் எடுத்து சொல்லணுங்கிற தேவையே கிடையாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சா நான் எடுத்து சொல்றேன். புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, அதை நாம் தான் உருவாக்க வேண்டும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். நாம் தமிழர். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.